முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் இருபத்தி ஐந்துக்கு பிறகு சனி பகவான் கும்ப ராசியில் உதயமாவதால் கோடி கோடியாய் பணத்தை குவிக்கப் போகின்ற அந்த மூன்று ராசிக்காரங்க யார் என்பதை பார்க்கலாம். தற்பொழுது சனி கும்ப ராசியில் இருக்கிறது. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறது. ஏப்ரல் ஆறாம் தேதிக்கு பிறகு சனி கும்ப ராசியில் உதயமாகிறார். முக்கியமாக சனி பகவான் செல்வாக்கு மிக்க கிரகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சனி பகவானின் இயக்கங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டுமே வந்து வடிவமைக்கிறது. இந்த சூழலில் சனி பகவானின் உதயமானது சில ராசிக்காரர்களுக்கு அளவில்லாத அதிர்ஷ்டத்தை அள்ளி குவிக்க இருக்கிறது. இப்பொழுது சனி பகவானுடைய அதிர்ஷ்டத்தால், தற்பொழுது சனி பகவானுடைய உதயத்தால் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனியினுடைய உதயமானது மிக மிக பயனுள்ளதாக இருக்க போகிறது. ரிஷப ராசிக்காரர்களின் பதினொன்றாவது வீட்டில் சனி உதயமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களை, உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு துறைகளில் இருப்பவர்களுக்கு பெரிய பெரிய வெற்றிகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. நீங்க எந்த வேலையை பார்த்தாலும் சரி, நீங்கள் செய்ய போகின்ற அந்த முயற்சி தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை வந்து அடைய வைக்க இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்து உங்கள் வேலை வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த பதவிகளை இந்த நேரத்தில் அடையலாம். தேவையில்லாத பல பிரச்சனைகள் எப்பொழுது பார்த்தாலும் உங்களை சுற்றி கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அப்படி உங்களுடைய தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்து முடிவுக்கு வரும்பொழுது இனிமேல் உங்களது வாழ்க்கையில் வேலையை பொறுத்த வரைக்கும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கையினை வாழ ஆரம்பிக்கலாம். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் வணிகர்கள் அதிக ஒரு லாபத்தை ஈட்ட முடியும். மேலும் புதிய பல ஆர்டர்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, முக்கியமாக நிதி நிலையானது மேம்பட இருக்கிறது. பல வழிகளிலிருந்து பணத்தை நீங்கள் இந்த நேரத்தில் சேமிக்கலாம். சேமிப்பு என்பது மிக மிக முக்கியம். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய உதயமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அனைத்து வெற்றிகளையும் தேடித்தர இருக்கிறது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்க அதாவது எந்த ஒரு உங்களுடைய உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை நீங்கள் எதிர்கொள்ளும் அளவிற்கு தைரியமும் உங்கள் உடல்நிலையிலே இருக்கிறது.
அதாவது உடல் நல பிரச்சனைகளை உங்களால் எளிதில் வந்து தீர்க்க முடியும். அந்த அளவுக்கு உங்கள் உடலானது தற்பொழுது உங்கள் உடலில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு எதிராக நிற்கும். முக்கியமாக நீண்ட நாட்களாகவே ரிஷபராசி அன்பர்களை கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாமல் பல இன்னல்களை சந்தித்து வரும் உங்களுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே விரைவில் ஒன்றுமே இல்லாமல் போக போகிறது. முக்கியமாக சனி பகவான் ஒருவர் பக்கம் வந்து அதாவது எதிராக இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவாரோ அதே மாதிரி சனி பகவான் ஒருவரது பக்கம் அதாவது சாதகமாக இருக்கும் பொழுது எவ்வளவு நன்மைகளை ஏற்படுத்துவார் என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது நம்ம செய்யறதுக்கு ஏற்ற பலன்களை தரக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களை பல விதத்தில் நன்மைகளை உருவாக்க இருக்கிறார். இதனால் கோடி கோடியாய் பணத்தையும் நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் உங்களுடைய பல பணப்பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடமே இல்லாமல் போக போகிறது. அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார். சனி பகவான் உதயமாவதால் கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சனி பகவானின் உதயமானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலவிதமான நன்மைகளை அளிக்கப் போகிறது. சிம்ம ராசிக்காரர்களின் எட்டாவது வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உயர் பதவிகளை இந்த நேரத்தில் அடைய முடியும். நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை உங்களுக்கு இப்பொழுது அந்த பதவி உயர்வுக்கான வாய்ப்பு வந்துவிட்டது. உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே ஏற்பட இருக்கிறது. அதாவது உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் நீங்க செய்ய போகும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது வெற்றியை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. முக்கியமாக சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் வாழ்க்கை நிலையானதாக இருக்கும். நீண்ட நாட்களாகவே சொந்த தொழிலை செய்து வரும் சிம்ம ராசி அன்பர்களே, சொந்த தொழிலை எதற்காக செய்தோம் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து வரும் உங்களுக்கு இனிமேல் அதை பற்றி நினைப்பே இருக்காது. ஏனென்றால் நஷ்டத்தை கஷ்டத்தை மட்டுமே சந்தித்து வந்த உங்களுக்கு இரண்டுமே இல்லாமல் போக போகிறது. உங்களுடைய சொந்த தொழிலில் லாபமானது இரட்டிப்பு மடங்கு வர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. சமூகத்தில் நீங்கள் நல்ல ஒரு பெயரை பெற முடியும். உங்களுடைய பொருளாதார நிலை அனைத்துமே மேம்பட இருக்கிறது. அதாவது பெரிய பெரிய அளவில் சம்பாதிக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் பெற இருக்கிறீங்க. முக்கியமாக நீங்க மனசுல ஒரே விஷயத்தை நினைச்சு கொண்டு நிறைய ஆசை இருக்கும், ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மேல அதை வாங்கியே தீரணும், அந்த ஆசையை எப்படியாவது நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்று பொறுமையாக காத்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இப்பொழுது உங்களுடைய பல வருட ஆசையானது நிறைவேற இருக்கிறது. முக்கியமாக சனி பகவான் உதயமாவதால் கோடி கோடியாய் பணமும் வந்து உங்களுக்கு குவிய இருக்கிறது. வேலைக்கு சென்றாலும் சரி, சம்பளத்தை கூட வாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு அதிலிருந்து மீள்வதற்கு ஒரு வழியும் பிறக்கப் போகிறது. ஒன்று, உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுடைய அதிகாரிகள் உங்களுக்கு சம்பளத்தை வழங்குவார். இல்லை என்றால் அந்த வேலையை விட்டே நீங்கள் நீங்கி விடுவீர்கள். இரண்டுல ஒன்று, ஏதாவது ஒன்று நடக்க போகின்றது. முக்கியமாக உங்களுடைய பல நாள் பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அதனால் எதையும் போட்டு மனதுல போட்டு குழப்பிக்கிட்டு அதனால நிம்மதி இல்லாம இருக்க வேண்டாம். வர்றது வரட்டும், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு பார்த்துக்கலான்னு இருங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சனி பகவானால் ஒவ்வொன்றாக தீர்க்கப்படும். சனி பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். அடுத்தபடியாக சனி பகவானால் கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் உதயமானது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பலவிதமான சிறப்பான பலன்களை தர இருக்கிறது. துலாம் ராசியின் ஆறாவது வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இதனால் துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்து பெரிய வெற்றிகள் அனைத்தையும் கண்கூடாக பார்க்க போகின்றீர்கள். உங்களுடைய பணிபுரியும் இடத்தில் நீங்கள் செய்யும் பணியினுடைய முயற்சி காரணமாக வெற்றி பெற்று பாராட்டுக்களையும் பெற இருக்கின்றீர்கள். உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பெருமையாக பேசும் அளவிற்கு உங்களுடைய முயற்சியானது இருக்க போகிறது. முக்கியமாக துலாம் ராசி அன்பர்களை, வேலையை மாற்ற வேண்டும் என்று பல நாட்களாகவே முடிவு செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இப்பொழுது அதில் வெற்றி நடக்க இருக்கிறது. வேலையை மாற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்துவிட்டது. அரசு வேலைகள் அல்லது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் இப்பொழுது அதில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சனி பகவானினுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய கவனம் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரி, அதில் மட்டுமே உங்களுடைய கவனம் அதிகரித்து காணப்படும். அதனாலேயே நீங்கள் செய்ய போகும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, முயற்சியாக இருந்தாலும் சரி, வெற்றி வந்து வெற்றியை மட்டும் நீங்க பெறுவீங்க. இதுக்கெல்லாம் காரணம் சனி பகவான். முக்கியமாக உங்களுடைய நீண்ட கால சட்ட பிரச்சனைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் முடிவுக்கு வர இருக்கிறது. அப்படி முடிவுக்கு வரும் பொழுது தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வர இருக்கிறது. அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் முக்கியமாக துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது உடல்நிலையில் பிரச்சனைகள் தோன்றினால் அதை உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று கவனித்துக் கொள்ள வேண்டும்.
முக்கியமாக சனி பகவானுடைய உதயத்தால் மூன்று ராசிக்காரர்கள் மார்ச் இருபத்தி ஐந்துக்கு பிறகு கோடி கோடியாய் பணத்தை அள்ள இருக்கின்றனர். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி துலாம் ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்தாலும் சரி உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவான் உங்களுக்கு தற்பொழுது சாதகமான பலன்களை மட்டுமே தர இருக்கிறார். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.